இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெற்றிகரமாக மூணு நாள் நம்ம வேலையை முடிச்சிட்டோம். நாலாவது நாள் நம்ம தொடங்கியிருக்கோம். ஓகே அப்படின்னு சொல்கிறது நம்ம காட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நம்ம சூரியன் பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த சந்துக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக மதிக்குது போகிற சொல்கிறது முளைச்சி வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் செம்மையாக இருக்குது. அந்த இயற்கையை பார்க்குறதுக்கும் வேலை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மயிலும் சரி, நிறையா அந்த பறவைகள் சத்தமும் சரி கேட்குறதுக்கு ஒரு இனிமையாக இருந்தது. அது அப்படியே காதுலேயே கேட்டு செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம களத்தில் இறங்கிட்டோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பாருங்கள் இவ்வளோ தான் நம்ம முடிச்சது நேற்று. அதாவது மதியம் முடிச்சிட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதாவது மா சொல்கிறது முக்கால்வாசி ஈரமாக இருந்தது, ரொம்ப ஈரமாக இருந்தது. அதனால் முடியல, என்னாலேயே முடியலைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படி இன்றைக்கி வந்திருக்கோம். அதாவது இது கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சுட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த உருண்டை, இந்த உருண்டை தான் எல்லாம் வந்திருக்கோம். இப்போ இதை அள்ளி முடிச்சுட்டு தான் அங்கே களத்துக்கு போக போகிறோம். வெற்றிகரமாக தீயாக வேலை செய்யணும். வாங்க பார்க்கலாம் அடுத்து என்னென்ன பண்ண போகிறோன்ட்டு. உருண்டை அள்ளி முடிக்கணும் இன்றைக்கி வெற்றிகரமாக. எங்கே இன்றைக்கி வேலை அப்படியே இழுத்துனே போகுது. ஆலங்காத்தாலே இந்த வேலை வச்சா நம்ம எங்கே போகிறது? இதில் போய் ஈஸியாக வேலை செஞ்சுட்டு அந்த வேலை செஞ்சால் கஷ்டமாக இருக்குது. ஏமாக்கா ஏதோ ஒரு புளிங்க ஏதோ ஒரு நல்ல ஆள் வந்தால் டக்கு டக்குன்னு வெட்டி போட்டு போனோம்னா ஒன்றும் முடியலையே மக்கா.
எங்கடா இதுமே அவங்கள வெட்டி போட்டு ஆயிரம் ரூபாய் விட மாட்டேங்கிறாங்கடா.
விடமாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கு பெண்டே கண்டதுமாக்கா.
வெட்டி போடுறதுன்னு வெட்டி போடலான்னு இல்லையா?
எப்படா அது வேலையை விட்டு போகணுங்குது மக்களே.
ஆ,
ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு.
அவங்களாம் பாரு மூணு நாள் நாலு நாள் ஆயிரம்.
என்ன சொல்கிறது, ஏன் இப்படி இந்த வேலை இப்படி இந்த மட்டும் இது மட்டும் கஷ்டமாக இருக்கான்னு தெரியல. பாருங்க, இந்த உருண்டையை வச்சுட்டு மண்டை மாலை தூக்கிட்டு அங்கே போய் கொட்டணும். எல்லாமே இதே மாதிரி கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வயல் இருக்குது. கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கரா இருக்குது. அதை முடிச்சே ஆகணும். ஏன்னா நிச்சு பேசுறதுக்கு டைம் இல்லை. அங்கே கொத்தணும். என் வேலையை பார்த்தீங்கன்னா நீங்களே அவ்வளோதான் நீர் வடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமான ஹார்ட் ஒர்க்கு வேலை. ஏன் இப்படி நடக்குது? ஒரு வேளை நான் தான் வந்து மாட்டிக்கிட்டு நினைக்கிறேன். ஈஸியான வேலையை விட்டுட்டு கஷ்டமான வந்து வேலையில் மாட்டிக்கிட்டேன். சூரியன் வேறு மதிச்சு சொல்கிறது முளைச்சி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா உது சொல்கிறது இதை சொல்லுவாங்களே, உதயம் ஆயிடுச்சா என்னடா அதுக்கு சொல்லுவாங்க தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. உருண்டையெல்லாம் அள்ளிட்டு சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெண்டு வயலும் கிட்டத்தட்ட முடிக்கணும். ஆ மஞ்சால அப்படியே பாருங்க, அப்படியே போட்டு போட்டு போயிட்டாங்க பார்த்தியா? அதுலேயே தூக்கி போட்டுன்னு போகலாம். இன்னும் இதில் வேறு நம்ம தனித்தனியாக போட்டு பெருக்கின்னு நல்லா உழப்பு. நம்ம வேலை இப்போதைக்கு முடிச்சா போதும் நிற்கிது மக்களை. ஏன்னா வெற்றிகரமாக மூணு நாள் எப்படி ஒன்று கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நாலாவது நாளும் கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா பிரச்சனை இல்லை நினைக்கிறேன். அப்படியே நாலாம் நாளும் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, கவலைப்படாதீங்க. பல்ல கடிச்சிட்டு வேலை செய்கிறேன். அந்த ஐயா வேறு வந்துட்டார் காலையிலேயே. ஆனால் அந்த ஐயா கொஞ்சம் பாராட்டிய விஷயம். ஆனால் நல்லா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார், கொஞ்சம் எட்டி கொடுத்தாரு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளால் எட்டி சொல்கிறது அவருக்கு ஸ்பீடு போக முடியல. அவர் வயசு பார்த்தீங்கன்னா அறுபது வயசு ஆகுது. நம்மளுக்கு பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு வயசு ஆகுது. இருபத்தஞ்சு வயசுக்கும் அறுபது வயசுக்கும் எத்தனைங்க டிஃப்ரெண்ட்டு மக்களே. ஆனால் அப்படி இருக்கும்போது அவ்வளோ ஸ்பீடாக செய்கிறாரு வேலை. பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இந்த வயசில் இப்படி வேலை செய்கிறாரு அப்படின்னு பார்த்து. ஆனால் அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவருக்கு இதே வேலை தான். ஏன்னா ஆள் வேறு இல்லை, பற்றாக்குறை இருக்குது. அதனால் ஆள் பிடிச்சாகணும். ஏன்னா ஸ்லோவாக வேலை நடந்துகிட்ருக்குது. ஏன்னா அவரை மாதிரி இன்னும் ரெண்டு பேர் இருந்தால் இந்த ஒரே ஏக்கரா ரெண்டு ஏக்கரெல்லாம் டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு மூணு நாள் நாலு நாள் வேலையை முடிச்சுட்டு போகலாம். ஆனால் அந்த மாதிரி ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா டிமாண்டு. அதாவது ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பேசுகிற ஸ்லாங், அதாவது மொழி அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. என்னங்க வாங்க போங்க அப்படின்ட்டு அந்த இதில் கொஞ்சம் சொல்கிறது பேசிகிட்டு இருந்தாங்க. நான் நம்மளுக்கு அந்த மாதிரி கிடையாது இல்லையா. ஒன்று கீழே விழுது, இதார பெருக்கி எந்திரிச்சு தூக்கிட்டு போய் ஆகணும். மகா இந்த முன்னாடி இது பாரு மக்கா, அங்கெல்லாம் அங்கே மக்கா, அங்கே பாரு மக்கா, முன்னாடி இது பாரு அள்ளு அள்ளு மக்கா. நான் இதையும் பாதிக்கு கொஞ்சம் அள்ளியாச்சு. இதே மாதிரி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கொத்தா போக வேண்டியது தான். ஐயா எப்படி பாருங்க, டேக்ட்ரி அங்கேருந்து இங்கே வந்து நிப்பாட்டிக்கிறேன் பாருங்க. டேக்ட்ரி அங்கேருந்து இங்கே நிப்பாட்டிருக்கேன் பாருங்க. ஆமாம் மக்களே, ஒரு டேக்ட்ரி இருந்தது. அந்த டேக்ட்ரி வந்து நானே அது சொல்கிறது ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக பயமாக இருந்தது. ரிவர்ஸ் கீர் போட்டு விட்டு பின்னாடி போச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ ஒன்று கொஞ்சம் எட்டி, ஏன்னா இது நியூ எப்படி சொல்கிறது, ரிட்டன் பின்னாடி போகிற கீரங்கானும் முன்னாடி போகிற கீரை எதிராக தெரியல அப்படின்ட்டு கொஞ்சம் கீழே குனிஞ்சு பார்த்தா தான் தெரியுது. அந்த இதெல்லாம் சொல்கிறது ஏரோ மார்க்லாம் சிம்பிள் போட்டிருந்தாங்களா, சரி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கீரை மூவ் பண்ணி அதுக்கப்புறம் விட்டோடனே லைட்டாக கிளர்ச்சியை விட்டோடனே அப்படியே ஸ்லோவாக போச்சு வண்டி தேட்ரு. எப்படியும் அந்த இந்த இதில் பாருங்கள், இந்த காலி கரம்பில் வந்து கிரவுண்டில் பாருங்கள் நல்லா தேட்டர் விட கற்றுக்கிட்டேன். நல்லா இந்த உருண்டை மஞ்சள் இருந்தது நல்லா நேரம். இல்லைன்னா உருண்டை மஞ்சள் மட்டும் இல்லாமல் இருந்தால் நான் ஓட்டி கற்றுருப்பேன் ரவுண்ட் அடிச்சுட்டு அதுலேயே வயன் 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 வயன்னு.
காலையிலே கொஞ்சம் ஈஸியான வேலை செஞ்சுட்டு அடுத்தது போய் கஷ்டமாக இந்த கொத்தணுன்னா முடிய மாட்டேங்குது, ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்குது. கூடு எங்கேப்பா காலையில் நீங்கள் மட்டும் வாழைப்பழத்தை அடிக்கிறீங்க, அங்கே ஒளி வச்சுனே ஒன்று கொடுப்பா எனக்கு. இங்கே பாருங்க இல்லை, இந்த வாழை இந்த வாழை பாருங்க. இது என்ன பாரு இந்த வாழைப்பழம், தேன் வாழை, செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு, வேற இருக்கும், அற்புதமாக இருக்குது. இப்படி சக்கரை மாதிரி பார்த்துங்க டேஸ்ட் பார்த்தீங்கன்னா.
கூட வேற ஆளு.
ம் அது வெறுவத்தில் வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சாப்பிடும்போது அந்த வாழைப்பழம் வாழைப்பழம் ஜில்லுன்னு இருக்கும். இந்த இதில் வயிற்றுல போகும்போது, ஸ்டொமக் வயிற்றுல போகும்போது வெறும் வயிற்றுல இப்படி ஜில்லுன்னு இருக்குது, ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. குழம்புல ஆரம்பிச்சிச்சு. நான் போயிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணி முடிச்சிட்டோம். இதை முடிச்சுட்டு கண்டிப்பாக கொத்து போகணும்.
மக்களை எங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது எப்படி சொல்கிறது, அங்கே இந்த அள்ளி சொல்கிறது இந்த மஞ்சள் உடச்ச மஞ்சள்லாம் கொட்டை வச்சுட்டாங்க. அதனால் பாருங்கள் மறுபடியும் இந்த வெயில், ஆனால் சரியான வெயிலுங்க. எது வெட்டணும்? இது யாருது? இங்கே பாருங்க, இது அவருது இல்லையா, இது வெட்டணுமா? இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆனால் மஞ்சள் வெட்டுறது ரொம்ப கஷ்டங்க. நானும் என்னமோ நினச்சிட்டேன், ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டம் இன்னும் எதிர்பார்க்கல. மறக்காமல் இதோடைய நானும் நிறையா வீடியோ சொல்கிறது, இதோடைய சேலஞ்சு வீடியோ ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் பட்டு மக்களிடையே எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. இதுதான் நீங்கள் கொடுக்குற விவசாயத்துக்கு முக்கியத்துவமா அப்படிங்கிறதா ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் மக்களே. ஆனால் விவசாயத்துக்கு கேள்வி கொடுப்பீங்க, பதில் கொடுப்பீங்க பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எதுவுமே பதில் வராது. மீம்ஸை பற்றி ஏதாவது பேசினா உங்ககிட்ட இருந்து அப்படியே பதில் அப்படி சொல்கிறது இது வாரி வாரி வரும், சொல்லவே தேவையில்ல.
யாராடி யாராடி காலையில்.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கமாண்டும் வரும், நல்லா கழுவி கழுவியும் ஊற்றுவாங்க. ஆனால் பட் விவசாயங்கிறது பாடுபட்டு நம்ம க இந்த விவசாயத்தில் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லி நம்ம தெளிவாக போட்டாலையும் இதில் வந்து எந்த ஒரு பதிலும் சரி, ரிலே சொல்கிறது ரியாக்ஷனும் சரி, எதுவுமே உங்கள்கிட்டருந்து எதுவுமே கிடைக்கிறதில்ல. ஆனால் இருந்தாலையும் நம்மளை நம்பி ஒரு நாலு பேராவது இருக்காங்க. அந்த நாலு பேர்த்துக்காவது நம்மளுடைய கஷ்டம் தெரியுது. அவங்களுக்காவது நம்ம வீடியோ கஷ்டப்பட்டு எப்படி ஒன்று போட்டு ஆகணும் அப்படிங்கிறதால இந்த சேலஞ்சு வீடியோ கண்டிப்பாக போட்டே தீருவேன். ஏன்னா hard work is never fail அப்படின்னு சொல்லுவாங்க, நெவர் ஃபெயிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க எவ்வளோ கஷ்டப்படணும் பாருங்க இந்த வெயிலில். அதாவது இந்த தலைக்கு மட்டும் துண்டு இல்லைன்னா தலை சொல்கிற தலைமுடியே வெந்து போயிடும், அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது.
அப்படி இந்த மஞ்சள் ஏன் வெட்ட அடியில் வெட்டுறோன்னா, ஏன்னா அடியில் இருக்கிற மஞ்சள் வந்து சீவிரும். அதுக்காக தான் இந்த மஞ்சளும் கரெக்டாக நல்லா ஆழமாக கொத்து வந்து ஆழமாக போடணும். மேலே போட்டோம்னா மஞ்சள் பாதி மஞ்சள் வந்து மண்ணுக்குள்ளேயே போயிடும். அப்புறம் நாம் விவசாயம் வந்து கஷ்டப்பட்டது ஒரு யூஸும் கிடையாது, எல்லாம் பூமிக்கு தான் போயிடும். அப்புறம் நஷ்டம் தான் ஆகும். ஏன்னா இதில் கொஞ்சம் ம சொல்கிறது கொஞ்சம்லாம் மஞ்சள் எல்லாம் நோவு விழுந்துருச்சு. நிறையா மஞ்சள் பார்த்தீங்கன்னா செத்து போச்சு பார்த்துக்கோங்க. அப்பா ஆனால் ரொம்ப ரிஸ்க்குங்க. இந்த அளவுக்கு கஷ்டத்தை நானும் இப்போ தான் என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்குறேன். அதாவது இந்த லாங்கில் இருக்கானா தெரியுமா வீடியோ அப்படி சொல்கிறது, நான் தெரியுமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பட்டு நானே இதில் கேமராவும் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இதில் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்னா ஒரு எப்படி சொல்கிறேன்னே எனக்கே தெரியல. மூச்சு வேறு வாங்குது. வாங்க இதுவே இன்னொரு ரெண்டு கொத்து, அவ்வளோதான். அப்பா சாமி, சரியான கஷ்டங்க. அதாவது இந்த மம்முட்டியை பிடிச்சி வேலை செய்யும் போது இந்த கையெல்லாம் பாருங்கள் அப்படியே எரியும், அப்படியே ஒன்று எரியும், கொப்பளம் போட்டுக்கும். அந்த ரேஞ்செல்லாம் அதாவது இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இந்த எரிச்சல் இதெல்லாம் ஒரு வழியா அப்படிங்கிறத தாண்டியும் நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்மளோட ஃபேமிலியை பார்த்துக்க முடியும். அது இல்லாமல் நமக்கு சொல்கிறது வரப்போகிறவங்க ஃப்யூச்சரில் நம்ம மனைவியாகட்டும் எல்லோரும் ஆகட்டும், அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நாம் சிங்கிளாக இருந்தால் பயப்பட தேவையில்லை. ஏன்னா சிங்கிளாக இருந்தாலையும் நமக்குன்னு ஒன்று வயிறு இருக்கு இல்லையா, அந்த வயிற்றுக்காக கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அது ஓரளவுக்கு முடிச்சாச்சு. மறுபடியும் ஏன்னா ரெஸ்ட் எடுக்கலாம் வாங்க. ஏன்னா தொடர்ந்து கண்டினியூவாக வேலை செஞ்சுருந்தா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு ஏக்கரா பக்கம் ஒரு ஏக்கரா பக்கம் வேலை இருக்குது, அதெல்லாம் செய்ய முடியாது. அம்மாடி ஆத்தாடி. மக்களை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாகாது. அதாவது நாலாவது நாள் வந்து சேலஞ்சு கூட நம்ம முடிச்சிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எனக்கு வந்து மஞ்சளெல்லாம் உடைக்க உடைக்க எனக்கு லோடு போட விட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், டேட்ரி பாருங்கள், இந்த ஃபுல் லோடு நானே போட்டேன். ரொம்ப கஷ்டங்க. அதாவது இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ஏக்கரா ஃபுல்லாக பார்த்தீங்களா, அங்கே இருந்து சும்மா நடந்து கொண்டு வந்து போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. நிலமை சொல்கிறது இந்த வெயில் அடிக்கிற வெயிலில் சத்தியமாக நான் நொந்து போயிட்டுங்க. நான் நினச்ச கூட வரல. ஆனால் கண்டிப்பாக இத்தனை நாலு நாலு நாள் வந்து வேலை செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிறது எனக்கே டவுட்டாக இருந்தால் தான் இருந்தது. அதோடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி ஒரு ஒரு மணி நேரம் தான் கொத்திருப்பேன். அதுக்கப்புறமா நான் லோடு போட போயிட்டேன். ஓரளவுக்கு நெருங்கிடுச்சு, அதான் தெரியும் உங்களுக்கு பாருங்கள். ஓரளவுக்கு நெருங்கிட்டு வந்துட்டோம். இன்னும் அந்த இது மட்டும் தான் இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ளே முடிச்சிடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒர்க்கு முடிஞ்சுது. போயிட்டு குளிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆகணும். ஏன்னா வெயிலில் அடிக்கிற வெயிலில் அங்கே இங்கேயும் அப்படி சொல்கிறதுனா வேர்வை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா அதனால் கொஞ்சம் அங்கங்கே அப்படி இதாக இருக்குது. ஆனால் அப்படி ஜாலியாக கிணத்துல இருக்க தண்ணியை மோட்டரை பம்ப் செட் போட்டிருக்காங்க. நல்லா குளிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு மணி நேரம் ரெஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் திரும்பவும் நாளைக்கு ஆறு மணிக்கு நாளை ஸ்டார்ட் ஆயிரும். இங்கே பாருங்கள், இத்தா பெரிய கிணறு பாருங்கள். அப்பா கிணறு பார்த்தே தெரியும் உங்களுக்கு. இத்தா பெரிய கிணறு பாருங்கள். இந்த மாதிரி கிணறு இங்கே தான் பார்க்குறேன். எங்கள் ஊர்லலாம் ஒரு சின்ன ஒரு குட்டி கிணறு தான் இருக்கும். சரியான தண்ணி ஜில்லுன்னு இருக்குங்க, வேற லெவலாக இருக்கும் தண்ணி. தண்ணி பாருங்கள், ஐஸ் கட்டி ஆட்டமே இருக்குது பாருங்கள். அதாவது இங்கே இந்த காலில் மஞ்சள் இருக்க தண்ணி வெட்டுறது விட்ருக்காங்க. தண்ணி சும்மா ஜில்லுன்னு இருக்குங்க, வேற லெவலாக இருக்குது பா. ஓ ஏன்னா வந்து இந்த வெயிலுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். எப்படி சொல்ல வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு டைம் கிடைக்க சொல்கிறது ஜாலியாக இந்த மாதிரி பம்ப் செட்டில் மோட்டரை போட்டு குளிக்கிறது வேறு லெவலாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சொல்கிறது ஏதோ நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அது எப்படி இருந்தது, உங்களுடைய ஒர்க்கும் சரி அதோடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த விவசாயத்தை பற்றி ஏதாவது சொல்லணும், ஏதாவது கருத்து சொல்லணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது ஒரு விஷயம் கேளுங்க, அதுக்கு ரிப்ளை கண்டிப்பாக வரும். இல்லை நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.